செப்டம்பர் ஏழாம் தேதி நிகழக்கூடிய சந்திர கிரகணம் இந்தியாவில் தெரியுமா? அதற்கான நேரம் என்ன அப்படிங்கிறத பற்றி இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்கலாம். வணக்கம், நம்ம இறையொளி திருவருள் சார்பாக உங்கள் எல்லாருக்குமே அன்பான வணக்கங்க. பூமி சூரியனை சுற்றி வரும் பாதையிலும் சந்திரன் பூமியை சுற்றி வரும் பாதையிலும் சில நேரங்களில் சூரியன், பூமி, சந்திரன் மூன்றுமே ஒரே நேர்கோட்டில் வரும். அப்பொழுது சூரிய ஒளி பூமியில் விழுந்தாலும் சந்திரன் மீது விழாது அப்படின்னும், இதனால தான் சந்திர கிரகணம் ஏற்படுது அப்படிங்கிறது நமக்கு தெரியும். அந்த சந்திர கிரகணம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடத்திற்கான சந்திர கிரகணம் செப்டம்பர் மாதம் என்னைக்கு நிகழுது, நேரம் என்ன அப்படிங்கிறதும் இந்தியாவில் தெரியுமா தெரியாதா அப்படிங்கிறத பற்றியும் இந்த பதிவில் நம்ம தெளிவாக தெரிஞ்சுக்க போகிறோம். சந்திர கிரகணம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடத்திற்கான சந்திர கிரகணம் என்னைக்கு வருது அப்படின்னு பார்த்தோன்னா செப்டம்பர் ஏழாம் தேதி நிகழ இருக்குது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் மொத்தமாக நாலு கிரகணங்கள் நிகழ இருக்கு. இரண்டு சூரிய கிரகணமும் இரண்டு சந்திர கிரகணமும் அப்படின்னு நிகழ்வுகள் நிறைந்ததாக இருக்கும். இந்த ஆண்டு கிரகண நிகழ்வுகள் நிறைந்ததாக இருக்கும் அப்படின்னே சொல்லப்பட்டிருக்கு. முதல் கிரகணம்னு பார்த்தோன்னா மார்ச் பதினாலாம் தேதி ஏற்பட்டது. அதே போல் கடைசி கிரகணம்னு பார்த்தோன்னா செப்டம்பர் இருபத்தி ஒன்றாம் தேதி நிகழ இருக்கு. இதில் இடைப்பட்ட இந்த சந்திர கிரகணம் அப்படின்னு பார்த்தோன்னா செப்டம்பர் ஏழாம் தேதி நிகழ இருக்கு. அதற்கான நேரம் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா இரவு மணி ஒன்பது ஐம்பத்தி ஆறு மணிக்கு துவங்கி நள்ளிரவு ஒன்று இருபத்தி ஆறு மணி வரைக்கும் இந்த சந்திர கிரகணம் நிகழ இருக்கு அப்படின்னும், அதனால் செப்டம்பர் ஏழு எட்டாம் தேதி இரண்டு நாட்களுமே சந்திர கிரகணத்திற்குரிய நாட்கள் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இந்த சந்திர கிரகணம்னு பார்த்தோன்னா இந்தியாவில் தெரியும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. சூதக காலம் அப்படின்னு சொல்லப்படும் இந்த காலம் கண்டிப்பாக கடைபிடிக்க வேண்டும் அப்படின்னும் ஜோதிடத்தில் சொல்லப்பட்டிருக்கு. இந்த சந்திர கிரகண காலத்தில் செய்ய வேண்டிய விஷயங்கள் என்னென்ன, செய்யவே கூடாத விஷயங்கள் என்னென்ன அப்படிங்கிறதையும் இப்போ நம்ம தெரிஞ்சுக்கலாம். அதே போல் பரிகாரம் செய்து கொள்ள வேண்டிய முக்கியமான ராசிகள் யார் யார் அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்கலாம். சந்திர கிரகணம் ஆரம்பிக்கும் பொழுது துவங்கும் நட்சத்திரம்னு பார்த்தோன்னா சதய நட்சத்திரத்தில் ஆரம்பித்து முடியும் நட்சத்திரம்னு பார்த்தோன்னா பூரட்டாதி நட்சத்திரத்தில் இந்த கிரகணம் முடியுது. கிரகணம் நிகழும் ராசி என்ன அப்படின்னு பார்த்தோன்னா கும்ப ராசியில் இந்த சந்திர கிரகணம் நிகழ இருக்குது.
கிரகணம் அப்படின்னா இயற்கையாக நிகழும் ஒரு வானியல் நிகழ்வு அப்படின்னு தான் சொன்னாலும் மனிதர்களுடைய வாழ்க்கையில் குறிப்பிட்ட மாற்றத்தை ஏற்படுத்துவதாக ஜோதிட சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டிருக்கு. பொதுவாகவே சூரியனோ அல்லது சந்திரனின் நிழல் பூமியின் மீது படும் பொழுது ஏற்படும் நிகழ்வை நம்ம கிரகணம் அப்படின்னு சொல்லுவோம். வருடத்திற்கு நான்கோ அல்லது ஐந்து கிரகணங்கள் ஏற்படும் அப்படின்னும் முழு கிரகணம், பகுதி கிரகணம் அப்படின்னு இரண்டு வகையாக கிரகணங்கள் சொல்லப்பட்டிருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் இந்த கிரகணம் பார்த்தோன்னா செப்டம்பர் ஏழு எட்டாம் தேதி நிகழ இருக்கு. கிரகண நேரம் அப்படிங்கிறது மிக மிக சக்தி வாய்ந்தது அப்படின்னு சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டிருக்கு. அந்த நேரத்தில் கோவில்கள் அனைத்துமே மூடப்பட்டிருக்கும். தெய்வங்கள் தங்களுடைய சக்தியை புதுப்பித்து கொள்வதற்கான நேரம் அப்படிங்கிறதுனால அப்பொழுது வெளிப்படும் கதிர்வீச்சுகளை மனிதர்களால் தாங்கிக் கொள்ள முடியாது அப்படிங்கிறதுனால கோவில்கள் மூடப்படுவதாக சொல்லப்பட்டிருக்கு. கிரகண நேரத்தின் போது எதுவுமே செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் கிரகண நேரத்தில் உணவு, தண்ணீர் உண்ணாமல் இறை சிந்தனையோடு இருந்து மந்திர ஜபம் செய்ய வேண்டும் அப்படின்னும் கிரகண நேரத்தில் செய்யப்படும் மந்திர ஜபம் லட்சம் மடங்கு பலன் தரக்கூடியது அப்படின்னும் நம்பப்படுது. இவ்வளவு சக்தி வாய்ந்த இந்த கிரகண நேரத்தில் இறை சிந்தனையோடு பக்திமயமாக வீட்டிலேயே தியானம் இருப்பது, மெடிடேஷன் செய்வது, இந்த மாதிரி வேலைகளை நம்ம செய்து கொள்வது ரொம்ப ரொம்ப சிறப்பான விஷயமா சொல்லப்பட்டிருக்கு. ரெண்டாவது சந்திர கிரகணம் இந்த வருடத்தில் நிகழக்கூடிய இந்த கிரகணம் செப்டம்பர் ஏழாம் தேதி. இது சந்திர கிரகணத்தை கண்டிப்பாக இந்தியாவில் தெரியும், அனைவருமே காண முடியும் அப்படிங்கிறது இந்த கிரகணத்திற்குரிய கூடுதல் சிறப்பு. இந்த கிரகண நேரத்தில் சொல்ல வேண்டிய மந்திரம் ரொம்பவே எளிமையான மந்திரங்கள் என்னென்ன அப்படிங்கிறதையும் நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஓம் சிவாய நமக, ஓம் கணபதியே நமக, ஓம் சரவண பவ. இப்படி தெரிந்த மந்திரங்கள் எதுவாக இருந்தாலும் அந்த மந்திரத்தை அந்த கிரகண நேரத்தில் சொல்வது அப்படிங்கிறது ரொம்பவே சிறப்பு வாய்ந்தது. அதே போல் செய்யவே கூடாத விஷயங்கள் என்னென்ன அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்கலாம். கிரகண நேரங்களில் உணவு கண்டிப்பாக அருந்தக்கூடாது. நீர், காஃபி, டீ இந்த மாதிரி எடுத்துக்கொள்வதையும் தவிர்த்து விடுவது ரொம்ப ரொம்ப சிறப்பு. ஏன்னு பார்த்தோன்னா சர்ப்ப கிரகங்கள் அப்படின்னு சொல்லப்படும் ராகு கேதுவின் விஷங்கள் ஒளிக்கதிர் மூலமாக வருவதாக ஐதீகம். அதனால் முடிந்தவரை அந்த நேரத்தில் உணவு உண்ணாமல் இருப்பது ரொம்ப ரொம்ப சிறப்பு. தர்பை புல்லுக்கு எதையுமே உட்கிரகித்து கொள்ளும் தன்மை இருக்குது அப்படிங்கிறதுனால தான் கிரகண நேரத்தில் நம்ம பயன்படுத்தக்கூடிய பொருட்கள், உணவுப் பொருட்களின் மீது தர்பை புல்லை போட்டு வைப்பது நல்லது. தர்பை இருக்கும் காட்டிற்கு பாம்பு செல்லாது அப்படிங்கிறதும் ஒரு உண்மை. தர்பைக்கு விஷத்தை முறியடிக்கக்கூடிய தன்மை இருக்குது அப்படிங்கிறதுனால தான் தண்ணீர் தொட்டிக்குள் தர்பை புல் போட்டு வைக்க வேண்டும் அப்படின்னும், கிரகண நேரத்தில் கண்டிப்பாக தூங்கக்கூடாது அப்படின்னும், அப்படி செய்தோன்னா தூங்குவதுதான் வாழ்க்கையில் அடி அதிகமாக நீடிக்கக்கூடிய விஷயமாக மாறிவிடும். அப்படிங்கிறதுனால முடிந்தவரை தூங்காமல் இருந்து இறை சிந்தனையோடு வழிபாடு செய்வது ரொம்ப ரொம்ப சிறப்பு. அதே போல் பரிகாரம் செய்ய வேண்டிய ராசிகள் என்னென்ன அப்படிங்கிறதையும் பார்த்துக்கலாம். சந்திர கிரகணத்தன்று நான்கு ராசிகளுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய ராசி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த நான்கு ராசிகளை தவிர மற்ற ராசிகள் பரிகாரம் செய்து கொள்வது ரொம்ப ரொம்ப சிறப்பு. அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய ராசிகள்னு பார்த்தோன்னா மேஷ ராசி, அடுத்ததாக பார்த்தோன்னா ரிஷப ராசி, கன்னி ராசி, தனுசு ராசி. இது நான்கு ராசிகளும் அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய ராசி. மற்ற ராசிகள் பரிகாரம் செய்து கொள்வது, சந்திர கிரகணத்தின் போது பரிகாரம் செய்து கொள்வது, முடிந்த பிறகு கோவிலுக்கு சென்று பரிகாரம் செய்து கொள்ளலாம். அதே போல் கிரகண சாந்தி செய்ய வேண்டிய நட்சத்திரங்கள் அப்படின்னு சில நட்சத்திரங்கள் இருக்குது. அது என்னென்ன நட்சத்திரம்னு பார்த்துடலாம். சதயம், பூரட்டாதி, உத்திரட்டாதி, புனர்பூச நட்சத்திரம், விசாக நட்சத்திரம். இந்த ஐந்து நட்சத்திரமும் கிரகண சாந்தி செய்ய வேண்டிய நட்சத்திரங்களாக சொல்லப்பட்டிருக்கு. அடுத்ததாக பார்த்தோன்னா கிரகண சாந்தி செய்ய வேண்டிய ராசிகள் என்னென்ன அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்கலாம். அதிர்ஷ்டமிக்க ராசிகள் என்னென்ன அப்படிங்கிறத நம்ம பார்த்தோம். அதே போல் சாந்தி செய்ய வேண்டிய ராசிகள்னு பார்த்தோன்னா மிதுனம், கடகம், துலாம் ராசி, விருச்சிக ராசி, கும்ப ராசி, மீன ராசி. இது எல்லா ராசிகளும் கிரகண சாந்தி செய்து கொள்வது ரொம்ப ரொம்ப சிறப்பான விஷயம். கிரகணம் முடிந்த பிறகு வீட்டை நல்லா சுத்தம் செய்த பிறகு வீட்டில் தீபமேற்றி வழிபட்ட பிறகு கோவிலுக்கு போய் கிரகண சாந்தி செய்து கொள்வது ரொம்ப ரொம்ப சிறப்பு. இந்த ராசி நட்சத்திரங்களில் பிறந்தவர்கள் கிரகண சாந்தி செய்து கொள்வது நல்லது. கிரகண வகைன்னு பார்த்தோன்னா இது பூரண சந்திர கிரகணமாக சொல்லப்பட்டிருக்கு. அதாவது முழு சந்திர கிரகணம். இந்த சந்திர கிரகணத்தில் என்ன செய்யலாம், என்ன செய்யக்கூடாது அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு இறைவனின் ஆசிர்வாதத்தை முழுமையாக பெற்றுக்கொள்ளலாம். சௌபாக்கியத்தோடு வாழலாம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.